Hi, welcome back to my channel. இந்த வீடியோவில் tata Capital கம்பெனியோட IPO review தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த கம்பெனி இந்தியாவில் இருக்க one of the largest NBFC company, அதாவது நான் பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் கம்பெனி. இவங்க பேசிக்லி ஒரு லெண்டிங் பிஸ்னஸ் பண்ணுற கம்பெனி. இவங்க பார்த்தீங்கன்னா பல்வேறு ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸ் அப்புறம் சர்வீசஸை வந்துட்டு நம்மள மாதிரி ரீட்டைல் பீப்புளுக்கும் கார்பரேட்ஸ்க்கும் அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷனல் கஸ்டமர்ஸ்க்கு இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. இவங்களோட லெண்டிங் பிஸ்னஸை வந்துட்டு ஒரு நாலஞ்சு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்சியூமர் லோன்ஸ், அப்புறம் commercial finance, investment banking, wealth management, private equity, clean tech ஃபினான்ஸ்னு சொல்லி இவங்களோட பிஸ்னஸ் செக்மெண்ட்டை தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. இல்லை கன்சியூமர் லோன் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி இண்டிவிஜுவல்ஸ்க்கு தேவையான பர்சனல் லோன், அப்புறம் ஹோம் லோன், அப்புறம் டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்குறதுக்கான ஆட்டோ லோன், அப்புறம் எஜுகேஷன் லோன், லோன் அகேன்ஸ்ட் ப்ராப்பர்ட்டிலாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதே கமர்ஷியல் ஃபினான்ஸ் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்க்கு தேவையான term loans, working capital loans, அப்புறம் எக்யூப்மெண்ட் வாங்குறதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட் ஃபினான்சிங், அப்புறம் லீஸ் ரெண்டல் டிஸ்கவுண்டிங்னு பல்வேறு தேவைக்காக இவங்க கமர்ஷியல் ஃபினான்ஸ் மூலமாக பிஸ்னஸ் பீப்புளுக்கு லோன் தராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க ஈக்விட்டி கேபிட்டல் மார்க்கெட்ஸ், அப்புறம் மர்ஜர்ஸ் அக்விசிஷன் அட்வைசரி, அப்புறம் ஸ்ட்ரக்சர் ஃபினான்ஷியல் சொல்யூஷன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதே வெல்த் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய இண்டிவிஜுவல்ஸ், அதுவும் குறிப்பாக என்ஆர்ஐ, பெரிய பெரிய கம்பெனி, அதே மாதிரி ஹை நெட்வொர்க் இண்டிவிஜுவலோட போர்ட்ஃபோலியோ மேனேஜ் பண்ணுறது, அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரி ப்ரொவைட் பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுன்னு சொல்லி இது மூலமாகவும் இவங்க ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஈக்விட்டி செக்மெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிஸோட மணியை வந்து இவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க. அவங்களோட மணியை வந்துட்டு ஹை க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்க கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதன் மூலமாகவே இவங்களுக்கு ஒரு கமிஷன் கிடைக்குது. இதுவும் ஒரு இவங்களுக்கு இன்கமாக இருக்குது இந்த பிரைவேட் ஈக்விட்டி செக்மெண்ட்லேருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ளீன் டெக் ஃபினான்சிங். இந்த க்ளீன் டெக் ஃபினான்ஸ் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா இந்த ரெனியூபிள் எனர்ஜி, அப்புறம் எனர்ஜி எஃபிஷியன்சி, அப்புறம் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், அப்புறம் வாட்டர் மேனேஜ்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான லோன், அதாவது ஃபினான்சிங் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது போக வந்து அட்வைசரி சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி பல்வேறு வகையில் இவங்களோட லெண்டிங் அப்புறம் சர்வீசிங் பிஸ்னஸாக பிரிச்சிருக்காங்க. இதன் மூலமாக இந்த கம்பெனி ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க. As of 30th June 2025 இந்த கம்பெனிக்கு கிட்டத்தட்ட 1516 பிரான்ச் த்ரூ அவுட் the country இருக்குது. கிட்டத்தட்ட 1109 லொக்கேஷனில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்தியாவில் 27 ஸ்டேட்லேயும் பல்வேறு யூனியன் டெரிட்டரியிலையும் இவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இவங்க ஒரு பேன் இந்தியா லெவலில் பிஸ்னஸ் பண்ணுற one of the largest NBFC கம்பெனியாக இருக்காங்க. இதுதான் tata Capital பண்ணுற பிஸ்னஸ். இப்போ இந்த கம்பெனியோட IPO details பார்த்தலாம். ஸோ இந்த IPO மூலமாக கம்பெனி திரட்ட போகிற மொத்த பணத்தோட மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,511 கோடி. இந்த IPO 6th அக்டோபர்லேருந்து 8th October வரைக்கும் ஓப்பனாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. இதுக்காக கம்பெனி செட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பேண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா லோவஸ்ட் ப்ரைஸ் பேண்டாக 310 ரூபாயும் அப்பர் ப்ரைஸ் பேண்டாக 326 ரூபாயும் செட் பண்ணியிருக்காங்க. ஒரு லாட்டுக்கு 46 ஷேர் வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு லாட் ஷேர் அப்பர் ப்ரைஸ் பேண்டான 326 ரூபாய்க்கு வாங்குறதுக்கான செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14,996 ரூபா.
Share allotment date 9th October, refund date 10th October, share listing date பார்த்தீங்கன்னா 13th October. இந்த இஷ்யூவில் ஃப்ரெஷ் இஷ்யூவாக 21 கோடி ஷேர் இஷ்யூ பண்ணுறாங்க. அதுபோக 26.58 கோடி ஷேர் வந்து ஆஃபர் ஃபார் சேலாகவும் இஷ்யூ பண்ணுறாங்க. போஸ்ட் IPO இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் எவ்வளோவா இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 1,32,000 கோடியாக இருக்க போகுது. ஸோ இது ஒரு லார்ஜ் கேப் ஷேராக தான் வந்து லிஸ்ட்டாக போகுது. இன்னைக்கு தேதியில் இந்த ஷேரோட கரண்ட் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13 ரூபாயா இருக்குது. ஸோ அப்பர் ப்ரைஸ் பேண்டில் பார்க்கும்போது ஒரு ஷேர் இன்னைக்கு 339 ரூபாய்ன்னு சொல்லி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு கிரே மார்க்கெட்டில். அடுத்து இந்த கம்பெனியோட ஃபினான்சஸ் பார்த்துடலாம். ஸோ ஃபினான்ஷியல்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனி ஒன் ஆஃப் the fundamentally ஸ்ட்ராங்கான கம்பெனி. ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 2023 13,000 கோடி இருந்திருக்கு. அதுக்கு அடுத்த வருஷம் 18,000 கோடி. இதே 2025 மார்ச்சில் பார்த்தீங்கன்னா 28,000 கோடி. So revenue from operations year on year grow ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட் ஆஃப்டர் the tax பார்த்தீங்கன்னா 2023 கிட்டத்தட்ட 2,950 கோடி பக்கம் பண்ணியிருக்காங்க. இது 2024 3,300 கோடி. இது 2025 பார்த்தீங்கன்னா 3,650 கோடி பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ராஃபிட் ஆஃப்டர் the டேக்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. So EBITDA, earnings before interest, tax, depreciation, amortisation, இந்த எபிட்டா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா 10,000 கோடியிலிருந்து இப்போ 2025 பார்த்தீங்கன்னா 20,000 கோடியாக உயர்ந்திருக்கு. நெட்ஒர்த்தும் அதே மாதிரியே உயர்ந்திருக்கு. ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24,300 கோடி ரூபா வந்து இவங்களுக்கு ரிசர்வாக இருக்குது கேஷ் கையில். ஸோ இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல்ஸில் குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இது ஒன் ஆஃப் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனி. அடுத்த அப்ஜெக்டிவ் ஆஃப் the இஷ்யூன்னு பார்த்தோம்னா, இந்த IPO மூலமாக கம்பெனி திரட்ட பணத்தை யூஸ் பண்ணி கம்பெனியோட டயர் 1 கேபிட்டல் பேஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி லாஸை அப்சர்வ் பண்ணுறதுக்கும் இன்னும் லெண்டிங் பிஸ்னஸை வந்து இன்னும் பெட்டராக பண்ணுறதுக்கும் யூட்டிலைஸ் பண்ணிக்க போகிறாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்களோட கிரெடிட் போர்ட்ஃபோலியோவை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கும் இந்த இஷ்யூலேருந்து வர பணத்தை யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பப்ளிக் லிஸ்டிங் பண்ணுறது மூலமாக இந்த கம்பெனியோட பிராண்டுக்கு அது இன்னும் பாப்புலரைஸ் ஆகும். இந்த காரணத்துக்காக தான் இப்போ இந்த கம்பெனி பப்ளிக் லிஸ்டிங்க்கு வராங்க. அடுத்து இந்த கம்பெனியில் இருக்க ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஸோ நான் ப்ரோஸாக பார்க்குற விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க டாடா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட பேக்கிங்கிறது இந்த கம்பெனிக்கு கண்டிப்பாக இருக்குது. இவங்களுக்கு ஸ்ட்ராங் பிராண்ட் நேம் இருக்குது. இது பாசிட்டிவான விஷயமா பார்க்குறேன். செகண்ட் பார்த்தீங்கன்னா இவங்களோட லோன் புக்கோட க்ரோத் பர்சன்டேஜுங்கிறது பார்த்தீங்கன்னா 30 to 40% இருக்குது. இது இந்த NBFC பிஸ்னஸில் இருக்க பியர்ஸோட கம்பேர் பண்ணும்போது மற்ற கம்பெனிஸ் கூட இவங்களுக்கு லோன் புக்கோட க்ரோத் பர்சன்டேஜுங்கிறது ஜாஸ்தியாக இருக்குது. இது ஒரு பாசிட்டிவான விஷயமா பார்க்குறேன். ப்ளஸ் இந்தியாவில் இப்போ ரீசெண்ட் இயர்ஸில் NBFCs மூலமாக பிஸ்னஸ் பீப்புளும் சரி இண்டிவிஜுவல் பீப்புளும் சரி கடன் வாங்குறதுங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருது. இவங்களோட லெண்டிங் பிஸ்னஸுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைவர்சிஃபைடாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, நிறைய ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸையும் சரி சர்வீஸையும் சரி இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க இவங்களோட கஸ்டமர்ஸ்க்கு. ஸோ இப்படி ஒரு டைவர்சிஃபைடான ஒரு ஃபினான்ஷியல் பிஸ்னஸ் வச்சுருக்காங்க இந்த கம்பெனி. ஸோ இதெல்லாம் இந்த கம்பெனியில் நான் பாசிட்டிவான விஷயமா பார்க்குறேன். இந்த கம்பெனியில் நான் நெகட்டிவாக விஷயமா நான் என்னென்ன பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனியோட பியர்ஸை கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின்கிற வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது ஒரு சின்ன நெகட்டிவான விஷயமா பார்க்குறேன். அது மட்டும் கிடையாது, இவங்களோட லெண்டிங் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 to 35% லோனுங்கிறது வந்துட்டு அன்செக்யூர்டு லோனாக தான் இருக்குது. எந்த ஒரு என்பிஎஃப்சிஸ்க்குமே அவங்களோட பிஸ்னஸில் வந்துட்டு அன்செக்யூர்டு லோனுங்கிறது வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35% வந்து லெண்டிங்கிறது வந்துட்டு அன்செக்யூர்டு லோனாக இருக்குது. நாளைக்கு மேக்ரோ எக்கனாமிக்ஸ் வீக் ஆகும்போது இவங்ககிட்ட கடன் வாங்கினவங்கனால வந்துட்டு கடனை திரும்ப செலுத்த முடியாமல் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி ஆகுங்கிற பட்சத்தில் இவங்களுக்கு வந்து நிறைய டிஃபால்ட் ஆகும் இவங்களோட லோன்ஸ். இதன் மூலமாக அவங்களோட மார்ஜின்கிற வந்து ஷ்ரிங்க் ஆகும், மார்ஜினில் பெரிய ப்ரெஷர் ஆகும். இது இந்த கம்பெனியில் இருக்க நெகட்டிவான விஷயமா பார்க்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லெண்டிங் பிஸ்னஸில் இன்றைக்கி நிறையா சின்ன சின்ன பேங்க்ஸும் சரி, பெரிய பேங்க்ஸும் சரி, அதே மாதிரி நிறையா fintech companies, Bajaj Finserv, HDB financial service மாதிரியான நிறையா கம்பெனிஸ் இந்த லெண்டிங் பிஸ்னஸில் இருக்காங்க. ஸோ இவங்களோடலாம் கம்பீட் பண்ணணும். இதெல்லாம் சின்ன சின்ன சேலஞ்சிங்காக இருக்கும் இந்த கம்பெனிக்கு. மற்றபடி இந்த கம்பெனி வந்து நல்லா ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனி. ஃபினான்ஷியலும் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த கம்பெனி பற்றிய எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். I hope இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பபாய்.